தயிர் சாதம், சாம்பார் சாதம், rasam sadam, வெரைட்டி ரைஸ்னு உங்கள் குட்டீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடும்போதே கூடவே இந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் கொடுத்து விட்டு பாருங்கள். உங்கள் குழந்தைகளோட லஞ்ச் பாக்ஸு கண்டிப்பாக காலியாகி தாங்க வரும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த potato fry. அந்த வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டு சாப்பிடும்போது அந்த ஈஸியான potato fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நான் நாலு உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வடித்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் வந்து இன்றைக்கி நீல வாக்கில் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இதில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த பொட்டேட்டோ ஃப்ரைக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து பொரிய விடலாங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் அஞ்சு பல் பூண்டை ஒன்றும் பாதியுமாக தட்டி சேர்த்துருக்கிறேன். இந்த பூண்டோட வாசனை பொட்டேட்டோ ஃப்ரைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பில் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் பூண்டு கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. உருளைக்கிழங்கு எப்பவுமே பாத்திரத்தில் அடி பிடிக்க பார்க்குங்க. அதனால் நம்ம கைவிடாமல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நிமிஷம் இது நல்லா வதக்கினதுக்கப்புறமா மசால் பொடி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா. இது ஆல்ரெடி நம்ம வீட்லேயே செஞ்சது தாங்க, வீடியோ போட்டிருக்கிறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறமா காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவாக சேர்த்துருக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள். இந்த நாலு மசால் மட்டும்தாங்க சேர்த்துறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பிரியாணி மசாலா, காஷ்மீரி மிளகாத்தூள் எதுவுமே இல்லைனாலும் குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சள் தூள், உப்பு இந்த மூணையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மறுபடியும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இது கிட்டத்தட்ட எண்ணெயிலேயே பாதி அளவு நல்லா வெந்துருங்க. இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து பாத்திரத்தில் அடி பிடிக்கும். அதுக்காகத்தான் இந்த கால் டம்ளர் தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இடையில இடையில இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும். கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டு ஒரு டைம் கலந்து விட்டோம்னா சூப்பரான potato fry ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. கசூரி மேத்தி இல்லைன்னா கூட நீங்கள் கொத்தமல்லி இலை கூட தூவிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். வெந்தயக்கீரை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் காய வச்சு நான் வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுதாங்க கசூரி மேத்தி, வேறு எதுவும் இல்லை. இப்போ சூப்பரான ரொம்ப ரொம்ப சிம்பிளான potato fry வந்து ரெடி ஆகிருச்சு. நீங்கள் எந்த வெரைட்டி ரைஸ்க்கு வேணுனாலும் இந்த பொட்டேட்டோ ஃப்ரையை வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதுங்க, சாதம் உள்ளே போகிறதே தெரியாது. குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு மறக்காமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த டேஸ்டான பொட்டேட்டோ ஃப்ரையை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அடுத்ததான் ஒரு சூப்பரான ரெசிப்பியில் பார்க்கலாங்களா?